இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். நீங்கள் கர்த்தருக்குள் சந்தோஷமாக, சமாதானமாக, ஆசீர்வாதமாக இருப்பீர்கள் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக, அவருடைய சித்தத்திலே நம்மை வழி நடத்துவாராக. இன்றைய நாளிலே நான் உங்களிடத்தில் கேட்கும் கேள்வி, which is easier, எது எளிது? லூக்கா இருபத்தி நாலாம் அதிகாரத்திலே ஆண்டவர் தான் உயிரோடு எழும்பின காரியத்தை மறுபடி மறுபடி அவர்களுக்கு உறுதிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது இருந்தது. அதே காரியத்தை யோவான் இருபது இருபத்தொன்றை நாங்கள் பார்க்கிறோம். லூக்கா இருபத்தி நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே தேவ தூதர்கள் அந்த பெண்களை நோக்கி, ஆண்டவர் உயிரோடு இருக்கும் போது உங்களுக்கு சொன்ன காரியம், நான் மரிக்க வேண்டும், மூன்றாம் நாள் உயிரோடு எழும்ப வேண்டும், அந்த காரியத்தை நினைவு கூறுங்கள் என்று சொல்லுகிறார். இருபத்தாறாம் இருபத்தேழாம் வசனத்திலே எம்மாவூருக்கு போன அந்த சீஷர்களை ஆண்டவர் சந்தித்து தான் உயிரோடு இருக்கிறதை அவர்களுக்கு விளங்கப்படுத்தி காட்டினதை வேத ஆகமங்கள் மூலமாக எல்லா காரியங்களும் விவரித்து காட்டுவதை பார்க்க முடிகிறது. நாற்பத்தி நாலு, நாற்பத்தைந்து, நாற்பத்தி ஆறாம் வசனங்களிலே எல்லா சீஷர்களும் இருக்கும்போது அவர் அந்த இடத்திலே தரிசனமாகி தன்னை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார். ஏனென்று சொன்னால் அவர் உயிரோடு எழும்பினதை அவர்களால் அன்று நம்ப முடியவில்லை. அவர்கள் அதை நம்ப முடியவில்லை. அவர் மறுபடி உயிரோடு எழும்பி விட்டார் என்பதை நம்ப முடியவில்லை. அதனால் அவர்களுக்கு அப்படிப்பட்ட காரியத்தை செய்ய வேண்டிய தேவை இருந்தது. ஆனால் பிரியமானவர்களே, தேவனுடைய பிள்ளைகளாகிய எங்களுக்கு அது காரியம் அல்ல. நாங்கள் அதை நம்புகிறோம். எங்களுடைய பாவத்துக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் இறந்தார். மூன்றாம் நாள் அவர் உயிரோடு இருந்தார். அவர் இன்றும் உயிரோடு இருக்கிறார். மரித்தேன், சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறேன் என்ற காரியத்தை நாங்கள் நம்புகிறோம். அது நமக்கு பிரச்சனை அல்ல. நம்முடைய பிரச்சனை என்னவென்று சொன்னால், அந்த நித்திய ஜீவனை தந்த ஆண்டவர் இந்த வாழ்க்கையிலே நம்மை ஆசீர்வாதமாக வாழ வைப்பார், ஆசீர்வாதமாக வழி நடத்துவார், தனக்கு எங்களுக்கு கொடுத்த வாக்கு தத்தங்களை நிறைவேற்றுவார். அவருடைய நேரத்தில் அவர் அதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். அவர் சொன்ன காரியங்கள் என்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேறும் என்று நீங்கள் நம்ப மறுக்கிறது என்ன? Which is easier? நாங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறைந்ததை பார்க்கவில்லை, அவரோடு எழும்பினதை பார்க்கவில்லை. அதை நம்புகிற நாங்களுக்கு ஆண்டவர் இந்த வாழ்க்கையில் என்னை ஆசீர்வாதமாக வழிநடத்துவார். அவர் இந்த வாழ்க்கையில் எனக்கு கொடுத்த வாக்கு தத்தங்களை நிறைவேற்றுவார், என்னை ஆசீர்வதிப்பார், என்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார், என்னுடைய குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், எல்லாவற்றையும் செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார் என்று ஏன் உங்களால் நம்ப முடியாமல் இருக்கிறது? Which is easier? எது எளிது? ரோமர் எட்டு முப்பத்தி ரெண்டு இப்படியாக சொல்கிறது. ரோமர் எட்டு முப்பத்தி ரெண்டு, தம்முடைய சொந்த குமாரர் என்றும் பாராமல் நம் எல்லோருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடே கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? நித்திய ஜீவனை எங்களுக்கு கொடுத்த ஆண்டவர் இந்த பூமியிலே நாங்கள் ஆசீர்வாதமாக வாழ மற்ற காரியங்கள் எங்களுக்கு கொடுக்காமல் இருப்பது எப்படி? கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் ஒருபோதும் தாழ்ச்சி அடைய மாட்டேன். அது அவருடைய அறிக்கை, தாவீதுடைய அறிக்கையா இருந்தது. ஏன் இந்த காரியங்களை நீங்கள் நம்ப மறுக்கிறீர்கள்? எது எளிது? ஆண்டவர் மரித்தார், உயிரோடு எழும்பினார் என்பதை நம்புகிற உங்களுக்கு ஆண்டவர் இந்த வாழ்க்கையில என்னை ஆசீர்வாதமாக வைப்பார், என்னுடைய தேவைகளை சந்திப்பார், அவர் கொடுத்த வாக்கு தத்தங்கள் எல்லாம் நிறைவேறும் என்று நீங்கள் நம்ப நம்புவது உங்களுக்கு கடினமாய் இருப்பது என்ன? எப்படி தெரியும் நீங்க நம்பவில்லை என்று சொன்னால்? நீங்க விசுவாசித்தீர்கள் என்று சொன்னால் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது எம்மாவூர் சீஷர்கள் போக இந்த காரியம் சொல்லப்பட இருபத்தி நாலு பதினேழு, அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் துக்க முகமுள்ளவர்களாய் வழி நடந்து ஒருவருக்கொருவர் சொல்லிக்கொள்ள காரியங்கள் என்னவென்று கேட்டார். நீங்கள் அதை விசுவாசித்தீர்கள் என்று சொன்னால் அது உங்களுடைய முகத்திலே தெரியும், உங்களுடைய பேச்சிலே தெரியும், உங்களுடைய நடக்கையிலே தெரியும். நீங்கள் அதை நம்ப மறுக்கிறது என்ன? எது எளிது? அதை நம்புகிற உங்களுக்கு, ஆண்டவர் எனக்காக மரித்தார், உயிரோடு எழுந்தார் என்று நம்புகிற உங்களுக்கு, ஆண்டவர் இந்த வாழ்க்கையிலே நம்மை ஆசீர்வதிப்பார், அவர் சொன்ன காரியங்கள் நிறைவேறும் என்று நீங்கள் நம்ப மறுக்கிறது என்ன? எப்படி எனக்கு தெரியும்? நம்முடைய முகத்திலே தெரியும், நம்முடைய பேச்சிலே தெரியும், நம்முடைய நடக்கையிலே தெரியும். அன்னாளை பற்றி பார்க்கிறோம். அவள் மனம் கசந்து அழுதாள். அதற்கு பின்பாக அவள் துக்க முகமாய் இருக்கவில்லை. இங்கே இவர்கள் இவர்கள் காரியம் என்ன? இவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுங்க, நீங்கள் துக்க முகமாய் நடந்து ஒருவருக்கொருவர் பேசுகிற காரியம் என்ன? நீங்கள் மற்றவர்களோடு பேசுகிற காரியம் என்ன? பாசிட்டிவாக பேசுகிறீர்களா, நெகட்டிவாக பேசுகிறீர்களா? நீங்கள் பேசுகிற காரியங்கள் என்ன? உங்களுடைய முகம் எப்படி இருக்கிறது? உங்க நீங்கள் பேசுகிற காரியம் என்ன? நீங்கள் நடக்கிற காரியம் என்ன? இந்த மூன்று காரியத்தை நாங்கள் வைத்து பார்த்தோம் என்று சொன்னால் நாங்கள் ஆண்டவருடைய காரியங்களை விசுவாசிக்கிறோமா இல்லையோ என்று காண முடியும். யாக்கோபு இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் இப்படியாக யாக்கோபு எழுதுகிறார், விசுவாசம் கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. நாங்கள் விசுவாசிக்கிறோம் என்று சொன்னால், ஆண்டவர் எனக்கு சொன்ன வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும் என்று விசுவாசிக்கிறோம் என்று சொன்னால், இந்த வாழ்க்கையிலும் ஆண்டவர் என்னை ஆசீர்வாதமாக வாழ வைப்பார் நாங்கள் விசுவாசிக்கிறோம் என்று சொன்னால் அது நம்முடைய நடக்கையில் தெரியும். யாக்கோபு ரெண்டு இருபது சொல்கிறது, வீணான மனுஷனே, கிரியைகள் இல்லாத விசுவாசம் செத்ததென்று நீ அறியாயோ? நீ அறிய வேண்டுமோ? நம்முடைய முகத்திலே தெரியும், நம்முடைய பேச்சிலே தெரியும். நம்மள நம்முடைய பேச்சு எப்போதுமே பாசிட்டிவாக இருக்கும். அவர்களை அவர்களை போல துக்க முகமாக நாங்கள் நெகட்டிவாக ஒருவரோடு பேச மாட்டோம். அடுத்தது நம்முடைய நடக்கையிலே தெரியும். விசுவ கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. ஆண்டவர் எனக்கு சொல்லியிருக்கிற காரியங்கள் நிறைவேறும் என்று சொன்னால் அது நம்முடைய நடக்கையிலே தெரியும். ஜோசேப்புடைய வாழ்க்கையில இந்த காரியத்தை வைத்து இந்த காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவர் நமக்கு காட்டிய காரியம், அவன் எகிப்துக்கு பிரைம் மினிஸ்டராக அல்லது எகிப்திலே பார்வோனுக்கு அடுத்ததாக வர வரப்போகிறான் என்பது ஆண்டவர் அவனுக்கு காட்டிய காரியம். அவன் எங்கே இருந்தாலும் அந்த காரியத்தை அவன் நடைமுறைப்படுத்தினதை பார்க்க முடியாது. ஆதியாகமம் முப்பத்தோராம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் நாலாம் வசனம் இப்படியாக சொல்கிறது. Genesis thirty nine verse four, ஜோசேப்பிடத்தில் தயவு வைத்து போத்திபார் அவனை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணைக்காரனுமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்தார். இங்க சொல்லப்பட ஓவர்சியர். அவன் பார்வோன் போத்திபார் வீட்டில் இருந்தாலும் அவன் ஓவர்சியரா தான் இருந்தான். அந்த வீட்டிலே அவன் அதிகாரியாக இருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் சொன்ன காரியம் என்ன? எகிப்திலே அவன் அதிகாரியாக இருப்பான். ஆனால் அவன் எங்கே இருந்தாலும் அந்த காரியத்தை அவன் செய்ததை நாங்கள் பார்க்க முடியும். அதான் அவருடைய விசுவாசம். அவருடைய விசுவாசம் அவருடைய நடக்கையிலே காட்டினதை நாங்கள் பார்க்க முடிகிறது. என்னை ஆண்டவர் எகிப்துக்கு அதிகாரியாக மாற்றப் போகிறார் என்று சொல்லி இருக்கிறார்.
நான் இப்பொழுது இருக்கிற காரியம் ஒரு பொருட்டே அல்ல. நான் இங்கே இருந்தாலும் நான் அதே காரியத்தை தான் செய்கிறேன். அதே மாதிரி ஆண்டவர் என்ன என்னோட என்ன என்ன செய்- என்னை கொண்டு என்ன செய்ய போகிறார் என்று அவர் சொன்னாரோ அந்த காரியத்தை நான் போத்திபார் வீட்டிலும் செய்கிறேன். அடுத்தாக சிறையிலே என்ன காரியத்தை செய்ய முப்பத்தொன்பது இருபத்தி ரெண்டாம் வ- ஆ, வசனம் இப்படியாக சொல்கிறது. சிறைச்சாலை தலைவன் சிறைச்சாலையில் வைக்கப்பட்ட யாவரையும் ஜோசப்பின் கையிலே ஒப்புவித்தான். அங்கேயும் அவன் ஓவர்சியரா தான் இருந்தான். போத்திபார் வீட்டிலும் அவன் ஓவர்சியரா தான் இருந்தான். சிறைச்சாலையிலும் ஓவர்சியரா தான் இருந்தான். அடுத்தாக நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்று இப்படியாக சொல்கிறது. அதான் ஆண்டவர் அவனுக்கு சொன்ன காரியம். ஆதியாகமம் நாற்பத்தொன்று நாற்பத்தொன்று. பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, பார், எகிப்து தேசம் முழுமைக்கும் உன்னை அதிகாரியாக்கினேன் என்று சொல்லி. எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் எது எளிது? Which is easier? ஆண்டவர் நமக்காக மரித்தார், நித்திய ஜீவனை தந்தார் என்று நம்புகிற நமக்கு இந்த வாழ்க்கையிலே ஆண்டவர் என்னை ஆசீர்வாதமாக வைப்பார், இந்த வாழ்க்கையில் அவர் நமக்கு கொடுத்த வாக்கு தத்தங்களை நிறைவேற்றுவார் என்று நீங்கள் நம்பாமல் இருப்பது என்ன? அதை விட இது நம்புவது எளிது. ஆகையால் நம்புங்கள். நீங்கள் அப்படி நம்பினீர்கள் என்று சொன்னால் அது உங்களுடைய முகத்திலே தெரியும், உங்களுடைய பேச்சிலே தெரியும், உங்களுடைய நடக்கையிலே தெரியும். கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. உங்களுடைய விசுவாசத்தை இன்றிலிருந்து நாங்கள் நாங்கள் உங்களுடைய முகத்திலே பார்க்கட்டும், உங்களுடைய பேச்சிலே பார்க்கட்டும், உங்களுடைய நடக்கையிலே பார்க்கட்டும். ஆமென். கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.